சாமி ஆண்டவர் கொண்டு போய் பண்ண மேலே பண்ண பெருகணும், லட்சக்கணக்கில் முதல் பெருகணும். போட்ட கண்ணா போ. அடுத்த பத்து லட்ச ரூபா முதலானு போட்ட கண்ணா போட்டு பண்ண மேலே பண்ண பெருகணும். கொண்டு ஸ்ட்ரைட்லேயே போட்டுக்கலாம். அதெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் இருக்கு.
வண்டி தான் கொஞ்சம் உயரமாக போச்சு.
ஆனது கன்னியாகுமரி இந்த
துளி மட்டும் நம்ம ஃபார்மில் என்றைக்கும் கேட்கவே தேவையில்லை. எந்த மாட்டுக்குமே சுழி தப்பாக இருக்காது.
சரிங்கண்ணா. வந்தால் கண்ணை மூட்டு மாடு எந்த மாடு பிடிச்சிருக்குன்னு பார்த்தா போதும்.
மாடு பிடிச்சிருக்கா, மடி பிடிச்சிருக்கா, கறக்குமா, அந்த நோட்டம் இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ, இந்த பல்லு ப்ராப்ளம் இருக்காது, சுழி பிரச்சனையும் இருக்காது.
ஆமாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆமாம், அதே மாதிரி கறவையும் வந்துட்டு நாம் சொல்கிறோம், பத்து கறக்கும் எட்டு கறக்குன்னு சொல்கிறோம்.
ஆ ஆ
பட் நான் என்னங்கன்னா நானும் வாங்கி தான் கொடுக்குறோம்.
ம் சரிங்கண்ணா.
ஸோ மாடு வந்துட்டு நானும் அதனுடைய ஜாதி பொறுத்து, மாட்டினுடைய சைஸை பொறுத்து, மடிகாலை பொறுத்து, நரம்பை பொறுத்து தான் கொடுக்க முடியும்.
ம் ஆ
ஸோ நானும் வச்சு கறந்த மாடு கிடையாது, அனுபவத்தில் தான் நாம் சொல்லுவோம்.
ம் ம் அனுபவத்தில் தான் நம்ம சொல்கிறோம். ஆ
பட் நீங்கள் போடுறத விட ஒரு அனுபவத்தில் ஒரு ஐம்பது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா போடுவோம் நாங்கள், அவ்வளோதான்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஸோ அது ஃபெயிலியர் ஆகாது.
ஆ
மேக்ஸிமம் அப்படி ஃபெயிலியர் ஆனாலும் அதுக்கு என்னவோ அதை நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
சரிங்கண்ணா.
ஸோ தேவைப்படுறீங்க நம்ம ஃபார்மு நேக்கி வரலாம்.
ஆ சரிங்கண்ணா சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஸோ தாராளமாக நல்ல மாடு கொண்டு போகலாம். சரிங்க சார். ஆமாங்க,
ஏன்னா இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன், இன்றைக்கே சேல் ஆயிடுச்சு சேல் ஆயிடுச்சுன்னு நம்ம போடும் போதே சொல்கிற கஸ்டமர் தான் என்ன.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கஸ்டமருக்கு சொன்னாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லுங்கள், ஒன்று ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா என்னைக்குனாலும் வியாழக்கிழமை சாயந்தரம் நம்ம ஃபார்முக்கு வந்தால் மாடு எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ
இல்லை வெள்ளிக்கிழமை, இந்த ரெண்டு நாளில் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள்.
சரிங்கண்ணா சரிங்க. ஆ சரிங்கண்ணா.
ஸோ அதே மாதிரி நம்ம மேக்ஸிமம் கஸ்டமர் வந்து கால் எடுக்க முடியலன்னு கேட்பாங்க.
ஆ
ஸோ ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு கால் வருது. ஸோ அதில் பாதி பேச முடியறதில்ல.
அதே தான் அதே தான். ஆ
பேச முடியலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்,
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் என்ன இருந்தாலும் ரிப்ளை பண்ணிடலாண்ணா.
ரிப்ளை பண்ணலாம். ஸோ எப்போயெல்லாம் டைம் கிடைக்குதோ எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி ரிப்ளை பண்ணிடுவேன்.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அது இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுப்பேன்.
ஆ
ஸோ அந்த குரூப் லிங்க்கு கேட்டு வாங்கிக்கிங்க, அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க.
சரிங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் அப்டேட்டு குரூப்பில் தான் போடுறீங்களாட்டுக்கு.
மாடு இருக்கும்போது ஃபஸ்ட்டு குரூப்பில் தான் போடுவேன், வாட்ஸ்அப் குரூப்பில் தான் போடுவேன். வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்துட்டு தேவைன்னா டேரெக்டாக கால் அடித்து கேளுங்க.
சரிங்கண்ணா
அந்த கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் ரிப்ளை போடுறேன், பாருங்கள்.
சரிங்கண்ணா.
எப்போ பிடிக்குதோ பார்த்துட்டு எடுத்துக்கோ.
ம் சரிங்க அண்ணா. வணக்கங்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா, வாரந்தோறும் நம்ம பண்ணையில் விற்பனை பதிவு போட்டுட்ருக்கோம் மாடுங்களோட. அது அந்த விதத்தில் இந்த இந்த வாரம் எத்தனை மாடுங்கண்ணா வந்திருக்கு?
ஆமாண்ணா, நான் இந்த வாரம் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் வந்து பதினாலு வந்ததுங்க.
பதினாலு வந்துருக்குங்களாண்ணா.
ஆமாம், நாலு கொடுத்தாச்சுங்க.
சரிங்கண்ணா
இப்போ இப்போ நம்ம லைவில் வந்து பத்து இருக்குது ஃபார்மில்.
சரிங்கண்ணா. அண்ணா, நம்மளோட பண்ணையோட லொக்கேஷன் அப்படியே சொல்லிடுங்கண்ணா, எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்கு?
நான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சிங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா, இந்த வாரம் எந்த அளவு பால் அதிக கறவை மாடுங்க வந்திருக்குண்ணே?
ஆனால் இந்த வாரம் பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் வந்திருக்கு.
இருபதுலேருந்து இருபத்தஞ்சி லிட்டரு க கறவையில் இருக்குண்ணா. சரிங்கண்ணா. அண்ணா, மாடுங்க அப்படியே ஒன்று ஒன்று ஆரம்பிச்சிடலாண்ணா. போன வாரம் நம்மளோட மாடுங்களாம் எப்போண்ணா கொடுத்து முடிச்சிங்க நம்ம? என்ன
ஆனால் போன வாரம் வந்து வியாழக்கிழமை போஸ்ட் போட்டோம்.
ஆமாங்கண்ணா, வியாழக்கிழமை போட்டிருந்தேன்.
வியாழக்கிழமை சாயந்தரம் வந்துட்டு பேலன்ஸ் வந்து ரெண்டு மாடு தான், அந்த ரெண்டு வெள்ளிக்கிழமை கொடுத்துட்டோம்.
ஆ ஆ சரிங்க சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஸோ மாடு வேண்ட ஆமாம் ஆமாம் கஸ்டமர் அதிகம் வராங்க, மாடு தான் கொடுக்க முடியல.
ரெண்டு நாள்லேயே சேல்ஸ் முடிஞ்சிருச்சு. ஆனால் நம்ம மாடு எடுக்கிறனால குவாலிட்டியாக எடுக்கிறனால கஸ்டமர் விரும்பி எடுக்க ஆரம்பிச்சுறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக போட்ட உடனே போட்ட உடனே சோல்ட் அவுட் தான் நம்மளுது எப்போவுமே.
எடுத்த கஸ்டமர். ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஸோ அதனால் வந்துட்டு கஸ்டமர் நினைக்கலாம், ஏன்டா போட்ட உடனே எல்லாம் சோல்ட் அவுட் சொல்லிடுறாருன்ட்டு.
ஆ ஆ
பட் பொருள் நல்லாயிருக்கும். சப்போஸ் வேணுனாலும் ப்ரீ புக்கிங் பண்ணி வைங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
இல்லை அப்படின்னாலும் மாடு போட்ட உடனே எங்கேஜில் இருங்க. மாடு உங்களுக்கு பிடிச்சதுன்னா டக்குன்னு கேட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு ஹோல்ட் பண்ணிக்கோங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் நம்ம பண்ணைக்கு வரணும் எண்ணெய் கரெக்டாக வந்தால் கரெக்டாக நம்ம மாடு கரெக்டாக பார்த்து.
ஆனால் வியாழக்கிழமை சாயந்தரம் வந்தால் மாடு பார்க்கலாம், நிறையா பார்க்கலாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. வியாழக்கிழமை.
வெள்ளிக்கிழமை காலையில் நேரமாக வந்தாலும் மாடு பார்த்து எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏன்னா வெள்ளிக்கிழமையே சோல்ட் அவுட் ஆயிருதுன்னு சொல்லியிருக்கீங்க நிறைய பேர். இப்போ வியாழக்கிழமை வந்தால் எல்லா மாடுமே பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம் போன வாரமெல்லாம் ஆமாம் போன வாரமெல்லாம் பன்னெண்டு மாடு வந்தது. பன்னெண்டு மாடுமே வியாழக்கிழமை கொடுத்தோம்.
சரிங்கண்ணா சரி
அதுக்கப்புறம் நான் லோக்கலில் வந்து எல்லாம் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு இருபது மாடு போன வாரம் சேல் ஆச்சுங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆமாங்க
இப்போ ரிப்பீட்டட் கஸ்டமரும் நம்மள்ட்ட வராங்களா இல்லை புது கஸ்டமரா?
ஆமாம் மேக்ஸிமம் ரிப்பீட் தான்.
ஆ ஆ
மேக்ஸிமம் நம்மக்கிட்ட வர்றது ரிப்பீட்டட் கஸ்டமர் தான். புது கஸ்டமர் வந்து வா ஆமாம் வாரத்தில் ரெண்டு மாடு மூணு மாடு தான் புது கஸ்டமருக்கு போகுது.
சரிங்கண்ணா சரி. எடுத்தவங்களே மாடு பிடிச்சி. சரிங்கண்ணா சரிங்கண்ணா
அது மித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கஸ்டமருக்கு தான் நிறைய போகுது.
சரிங்க சரிங்கண்ணா. அண்ணா இப்போ நம்ம பின்னாடி இருக்க இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்ல ப்ரீடு மொட்டைங்கண்ணா, சுட்ட கொம்பு இல்லை.
பிரீடு மட்டும் நல்லா ஒரு வெயிட்டான மாடுங்களாட்டுக்குதுங்க.
ஆமாம் ஆமாம் நல்லா யானைக்குட்டி மாதிரி இருக்கும் மாடு. நல்லா ரெட்டை முதுகில் மாடு கன்று போடுறதுக்கு இன்னும் இருபது இருபத்தஞ்சி நாள் ஆயிரும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ ஆ சரிங்கண்ணா
பட் டைம் ஆனாலும் நல்லா மடி எடுத்து தான் கன்று போடும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
மாடு வந்து ரெண்டா நீத்துங்க.
ரெண்டாம் நீத்தே தான்.
ரெண்டா நீத்து, ஆறு பல்லுலேருந்து கடை முளைப்புங்க.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நல்லா மடி செட்டுங்கண்ணா, நல்லா மடி செட்டு. மாடு அதே மாதிரி நல்லா வெயிட்டு மாடுங்கண்ணா, சின்ன மாடு கிடையாது.
ஆ
உருவத்தில் நல்லா வெயிட்டு, ரெட்டை முதுகு மாடு.
சரிங்கண்ணா
கன்று போட்டால் உங்களுக்கு மிஷின் கரைக்கு கை கரைக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா சரி.
ஸோ இந்த மாடு வந்து இப்போது லைவுக்கு சேலுக்கு அவைலபிள் இருக்குது.
எதுனாலும் அடாப்ட் ஆயிரும்.
ஸோ தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா சரிங்க. ஆனால் நம்மளுது இது சுழியெல்லாம் ஸ்தா ஸ்தானத்தில் இருக்கண்ணே.
ஆனால் சுழியெல்லாம் சுத்தங்கண்ணா. அதே மாதிரி காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோஸ் காம்பெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குங்கண்ணா மாடு.
ஆ
இன்னும் ஃபுல் லோட் பண்ணிச்சுன்னா மாட்டை கண்ணிலே பார்க்க முடியாது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இருக்கிற ப்ரீடுக்கு ஃபுல் லோடும் நல்லாயிருக்கும்.
அதான் வெளியே கட்ட முடியாதுங்களாட்டுக்க.
ஆமாம் தெளிவாக இருக்கும் மாடு. ஸோ தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க சரிங்கண்ணா.
சார்
அண்ணா இந்த செம்புத்தை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா. இது என்ன கண்ணின்னு எவ்வளோ நாள் ஆகும்?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் இது செம்பூத்துங்கண்ணா.
சரிங்கண்ணா.
செம்பூத்தில் செவலை மேலே மட்டும் செவலை ஓடி இருக்கும்.
ஆ சரிங்கண்ணா
மாடு வந்து கன்று போடுறதுக்கு இன்னும் ரெண்டு ஒரு நாள் டைம் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
கிளிக்கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஆ
கறவு வந்து நேராக பத்து பத்து அசால்ட்டாக கறக்கும். நல்லா மடி செட்டுங்கண்ணா.
சரி. அடா நல்லா அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ஆமாம் அடிக்கு ஒரு காம்பில் இருக்கும்.
சரிங்கண்ணா
மாடு வந்து தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இருக்காது. சுழி சுத்தமான மாடு.
சரிங்கண்ணா. ஃபார்முக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வீட்டு வளர்ப்புக்கு யூஸ்.
ஸோ இந்த மாடு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம், எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது கண்ணின்னு இன்னும் ஒரு எத்தனை நாள்ண்ணா எடுக்கும்?
போட்டுக்கணும் இன்றைக்கி நாளைக்கு மேக்ஸிமம் கண்ணு இறங்கிக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்க. அண்ணா இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
நான் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் கொம்பு டைப் மாடுங்க.
ஆ சரிங்கண்ணா. கொம்பு டைப்புங்களா?
ஆமாம் மாடு வந்து மூணா நீத்துங்க, கடை முளப்பு.
ஆ சரிங்கண்ணா. ஆ
மாடு வந்து கேரண்டியாக நேராக பத்து பத்து கறக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நல்ல காம்பு வரிசைங்க. நல்லா காம்பு பாருங்க அப்படியே.
அதான் நல்லா காம்பை நல்லா பீரும் பெரும் பீரும் தான் வருங்களாட்டுக்கு பால்.
ஆமாம் நல்ல காம்பு வரிசை, நல்லா மடிங்கண்ணா.
ஆ
ஃபுல் லோட் ஆயிடுச்சு. மாடு என்ன வேணாலும் கண்ணு ஈனிக்கலாம்.
சரிங்கண்ணா.
ஸோ ஆமாம் மாடு வந்து நல்ல மாடு அளவு மாடாக இருந்தாலும் மாட்டுக்கும் மடிக்கும் சம்மந்தமே இல்லாத அளவுக்கு தான் இருக்கும் மாடு.
ஆ தட்டு தான் உடஞ்சிங்களா கொஞ்சம் இன்னும். ஆ கறவை சொன்ன கறவை அடிக்கணும்.
ஆமாம் கறவை அடிக்கும். இந்த மாடு வந்துட்டு கோபிக்கு புக் ஆயிடுச்சுங்க.
ஆ புக் ஆகிடுச்சிங்க.
புக் ஆயிடுச்சு, சேல் ஆயிடுச்சு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
கஸ்டமர் மூணு மாடு எடுத்திருக்காங்க. அதில் இந்த மாடு ஒன்றுங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா. அதான் மாடு இங்கே ஃபார்ம் கறக்க மாட்டே கஸ்டமர் ஃபார்முங்கன்றாங்களாட்டுங்கண்ணா.
ஆமாம் ஆமாம் அது அப்படி தான் போயிட்டுருக்கு.
பார்ப்போம், நெக்ஸ்ட் வீக்லேருந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்து கொடுக்கறதுக்கு பார்ப்போம்.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்க.
ஓகே.
அந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா செர்சியில் வந்துட்டு மொட்டை டைப்புங்க, ப்ரீடு மொட்டை.
ஆ ப்ரீடு ப்ரீடு வைஸு.
ஆமாம்.
சரிங்கண்ணா.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லு ரெண்டா நீத்து மாடு வந்து ஒரு நேரம் ஒரு எட்டு எட்டு கறக்கூடிய மாடு.
ஆ சரிங்கண்ணா.
இந்த மாடு வந்து கோபிக்கு புக் ஆகிருக்குங்க.
இதுவும் இதுவும் அந்த மூணு மாட்டில் ஒரு மாடுங்களாண்ணா?
ஆ மூணு மாட்டில் இது ஒரு மாடு.
சரிங்கண்ணா சரிங்க. நல்லா மடி செட்லாம் நல்லா ஒரு செட்டில்.
மாடு வந்து நல்ல மடி செட்டு, நல்ல மடி செட்டு, நல்ல காம்பு வரிசைங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ஸோ நல்ல குணம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல காம்பு வரிசை.
ஆ ஆ
மாடு இன்னொரு ரெண்டு மூணு நாள் கண்ணு ஈனிக்குங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
ஸோ இந்த மாடு வந்துட்டு கோபி கஸ்டமருக்கு கொடுத்துருக்கோங்க.
சரிங்கண்ணா. அண்ணா இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து தாங்க.
ஆ
செம்பூத்தில் ஒயிட்டு.
ஒயிட்டுங்களா?
ஆமாம், செவலை வராது, லைட் ஒயிட்டில் மாடு வந்து மூணாவது ஈத்துங்க.
சரிங்கண்ணா. மூணாயிரத்து மாடுங்களாண்ணா?
ஆமாம், கறவை வந்து நேராக பத்து பத்து அசால்ட்டாக கறக்கும்.
நல்ல ஒரு மடி செட்டுங்களாட்டுங்கண்ணே.
நல்ல மடி செட்டு, நல்ல மடி செட்டு.
ஆ
மாட்டுக்கும் மடிக்கும் சம்மந்தம் இல்லை. மாடு அந்தளவுக்கு வெயிட் மாடு, சின்ன மாடு கிடையாது, ரெட்டை முதுகு மாடு.
வெயிட். ஆ சரிங்க.
மாடு வந்து நல்லா ஒரு கிளிக்கொம்பு டைப்பில் சுழியெல்லாம் ஸ்தானத்தில் இருக்கும், நடுமுதுகுல சுழி.
ஆ நல்ல ஒரு குணமான மாட்டு மாடுங்க.
ஆமாம், மாடு நல்ல மாடு. அதே மாதிரி நம்ம ஃபார்மில் வந்துட்டு மேக்ஸிமம் சுழி தப்பாக எடுக்கிறதே இல்லை.
ஆ
ஸோ என்னைக்காவது ஒரிஜினல் ப்ரீடில் வரும்போது நான் அசவு சுழியில் எடுப்பேன்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ ஆ ஏன்னா அந்த ப்ரீடு ப்ரீடு வைஸ் பார்க்கும்போது நல்ல ஹைபிரிட் ஹைப்ரிடு மாடு இந்த மோஸ்ட்லி பார்க்கணும் இந்த ஹச்எஃப் அந்த மாதிரி இதெல்லாம் அந்த சுழி பார்க்க மாட்டேன்.
மற்றபடி நான் சுழி தப்பான மாடு நம்ம ஃபார்மில் கேட்கவே தேவையில்லை. ஆமாம், சுழி இருக்கும். பட் நான் அந்த மாதிரி போகும்போது மிஞ்சி போனால் அந்த அசவு சுழி மட்டும் பார்த்து எடுப்பேன்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
மற்ற எதுவும் எடுக்கிறதில்ல. டபுள் சுழி அந்த மாதிரி எடுக்க மாட்டேன்.
ஆ ஆ
ஸோ சுழி மட்டும் நம்ம ஃபார்மில் என்றைக்கும் கேட்கவே தேவையில்லை. எந்த மாட்டுக்குமே சுழி தப்பாக இருக்காது.
சரிங்கண்ணா. வந்தால் கண்ணை மூட்டு மாடு எந்த மாடு பிடிச்சிருக்குன்னு பார்த்தா போதும்.
மாடு பிடிச்சிருக்கா, மடி பிடிச்சிருக்கா, கறக்குமா, அந்த நோட்டம் இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ இந்த பல்லு ப்ராப்ளம் இருக்காது, சுழி பிரச்சனையும் இருக்காது.
ஆமாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆமாம், அதே மாதிரி கறவையும் வந்துட்டு நாம் சொல்கிறோம், பத்து கறக்கும் எட்டு கறக்குன்னு சொல்கிறோம்.
ஆ ஆ
பட் நான் என்னங்கன்னா நானும் வாங்கி தான் கொடுக்குறோம்.
ம் சரிங்க.
ஸோ மாடு வந்துட்டு நானும் அதனுடைய ஜாதி பொறுத்து, மாட்டினுடைய சைஸை பொறுத்து, மடிகாலை பொறுத்து, நரம்பை பொறுத்து தான் கொடுக்க முடியும்.
ம் ஆ
ஸோ நானும் வச்சு கறந்த மாடு கிடையாது, அனுபவத்தில் தான் நாம சொல்லுவோம்.
ம் ம் அனுபவத்தில் தான் நம்ம சொல்கிறோம். ஆ
பட் நீங்கள் போடுறத விட ஒரு அனுபவத்தில் ஒரு ஐம்பது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா போடுவோம் நாங்கள், அவ்வளோதான்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஸோ அது ஃபெயிலியர் ஆகாது.
ஆ ஆ
மேக்ஸிமம் அப்படி ஃபெயிலியர் ஆனாலும் அதுக்கு என்னவோ அதை நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
சரிங்கண்ணா.
ஸோ தேவைப்படுறீங்க நம்ம ஃபார்மு நேக்கி வரலாம்.
ஆ சரிங்கண்ணா சரிங்க.
ஸோ தாராளமாக நல்ல மாடு கொண்டு போகலாம். சரிங்க சார்.
இது என்ன கண்ணிங்கண்ணா எவ்வளோ நாள் ஆகும்?
ஆனால் இது இன்னும் ரெண்டு ஒரு நாள் ஈனிக்குங்க. கறவையெல்லாம் நேராக பத்து பத்து அடிக்கும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
நல்லா காம்பு வரிசை, நல்ல பட்டன் காம்பு, நல்ல பட்டன் காம்பு, நல்ல பூங்காம்புங்க.
ஆ நல்ல ஒரு பட்டன் காம்பாட்டுங்கண்ணே. சரிங்கண்ணா. ஆ
ஸோ இந்த மாடு வந்து அந்தியூருக்கு கொடுத்தாச்சு, சேல் ஆயிடுச்சு.
கொடுத்தாச்சு, சேல் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாங்க,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஏன்னா இன்றைக்கி தான் வீடியோ போடுறேன், இன்றைக்கே சேல் ஆயிடுச்சு சேல் ஆயிடுச்சுன்னு நம்ம போடும் போதே சொல்கிற கஸ்டமர் தான் நான்.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கஸ்டமருக்கு சொன்னாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லுங்கள், ஒன்று ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா என்னைக்குனாலும் வியாழக்கிழமை சாயந்தரம் நம்ம ஃபார்முக்கு வந்தால் மாடு எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ
இல்லை வெள்ளிக்கிழமை, இந்த ரெண்டு நாளில் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்கள்.
சரிங்கண்ணா சரிங்க. ஆ சரிங்கண்ணா.
ஸோ அதே மாதிரி நம்ம மேக்ஸிமம் கஸ்டமர் வந்து கால் எடுக்க முடியலன்னு கேட்பாங்க.
ஆ
ஸோ ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு கால் வருது. ஸோ அதில் பாதி பேச முடியறதில்ல.
அதே தான் அதே தான். ஆ
பேச முடியலன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள்,
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் என்ன இருந்தாலும் ரிப்ளை பண்ணிடலாண்ணா.
ரிப்ளை பண்ணலாம். ஸோ எப்போயெல்லாம் டைம் கிடைக்குதோ எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி ரிப்ளை பண்ணிடுவேன்.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அது இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுப்பேன்.
ஆ
ஸோ அந்த குரூப் லிங்க்கு கேட்டு வாங்கிக்கிங்க, அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க.
சரிங்க. என்ன ஃபர்ஸ்ட் அப்டேட்டு குரூப்பில் தான் போடுறீங்களாட்டுக்கு.
மாடு இருக்கும்போது ஃபஸ்ட்டு குரூப்பில் தான் போடுவேன், வாட்ஸ்அப் குரூப்பில் தான் போடுவேன். வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்துட்டு தேவைன்னா டேரெக்டாக கால் அடித்து கேளுங்க.
சரிங்கண்ணே.
அந்த கால் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் ரிப்ளை போடுறேன், பாருங்கள்.
சரிங்கண்ணா.
எப்போ பிடிக்குதோ பார்த்துட்டு எடுத்துக்கோ.
ம் சரிங்க. மாடை பற்றி சொல்லுங்கண்ணா. ஏன்னா ஒரு அளவான மாட்டிலே ஒரு நல்ல ஒரு மடி செட்டில் இருக்காரு, பிரீடு மாடு.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணே.
ஆனால் இந்த மாடு பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப் ஒரிஜினல் பிரீடு மொட்டைங்கன்னா சுட்ட கொம்பு கிடையாது.
ஆ சரிங்க. சிவாஜி ஹெச்எஃப்ங்களா? சரி. ஆ
மாடு வந்து சுழி சுத்தமான மாடு.
சரிங்கண்ணா.
ரெண்டா நீத்துங்க, ஆறு பல்லுலேருந்து கடமுளப்பு இப்போ தான் ஸ்டார்டிங்கு.
ஆ
மாடுனுடைய அளவு என்னுடைய வயிற்று அளவுக்கு தான் இருக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
ஆனால் மாட்டுக்கும் மடிக்கும் சம்பந்தமே கிடையாது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஸோ அந்த அளவுக்கு மடியில் இருக்கும் மாடு.
ஆ
நல்ல காம்பு வரிசை, நல்ல பிரீடுக்கு தகுந்த மாதிரி மடி விழுந்துருக்கு.
ஆ மாட்டுக்கும் மடிக்கும் சம்மந்தமே இல்லாம தான் இருக்குங்களாட்டுங்கண்ணே.
ஆமாம். ஸோ நல்ல குழி மூஞ்சில் ஒரு நெத்தி வெள்ளையில் மாடு தெளிவான மாடு.
ஆ ஆ ஆ இந்த மாதிரி மாடு அமையாது இல்லைண்ணா பொதுவா?
அமையாது, மேக்சிமம் அமையிறது இல்லை.
ஆ
நான் எடுத்ததுக்கு காரணம் இந்த ப்ரீடுக்கும் இந்த மடிக்கும் தான் மாடு எடுத்தது.
ஆ ஆ சரிங்கண்ணா.
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சத்தி கஸ்டமருக்கு, அதாவது சத்தியமங்கலம் கஸ்டமருக்கு புக் ஆகிருக்கு.
சத்தியமங்கலம் கஷ்டம் இருக்குங்களாண்ணே?
ஆமாம், வந்த உடனே புக் பண்ணாங்க இந்த மாட்டை.
சரிங்கண்ணா.
இந்த மாட்டை நான் வண்டியில் வர வரவே பேசினாங்க, எனக்கு மாடு வேணுமானு.
ஆ ஆ ஆ
மாடு வந்த உடனே வீடியோ காலில் காட்டினேன், உடனே புக் ஆச்சு, நேராக வந்துட்டாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
வந்துட்டு பார்த்துட்டு இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இது வந்து கறவையெல்லாம், ஆனால் கறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம்.
இது எத்தனை வயிற்றுண்ணா மாடு?
ஆமாம், இந்த மாடு.
பதினஞ்சு கேரண்டியாக கொடுத்துடலாம்.
ஸோ நம்ம அதுக்கு மேலே கறக்கிறது கறக்கலாம். மடி அமைப்பு பார்த்தா நேரம் இப்போ இருபது இருபத்தி ரெண்டு கூட சொல்ல ஒரு நாளைக்கு.
ஆ ஆ ஆமாம் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மடியை வச்சு எல்லாம் சொல்லுவாங்க, நேரம் பத்து பத்து கறக்கும்பாங்க.
ஆமாம், ஆ நேரம் பத்து பத்து ஒரு நாளைக்கு இருபது இருபத்தி ரெண்டு கறக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்தளவுக்கு சொல்ல தெரியல.
ஆ
மாடு அளவு மாடு தான். மேபி ப்ரீடில் இருக்கிறதுனால இன்னும் கறவை வந்தாலும் வரலாம். நல்லா நரம்பு தாரி இருக்குது, மாடு கறக்கூடிய மாடு தான்.
ஆ ஆ சரிங்கண்ணா. பற்றி எப்படி சொல்லுங்கண்ணா?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு காரி டைப்பில் அங்கங்கே ஒயிட்டுங்கண்ணா.
ஆ ஒயிட் பேட்ச் அடிச்சிருக்காரு.
ஆமாம், இது வந்து ஒரு சிமெண்ட் கலருங்க.
ஆ
மாடு ஒரு டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும்.
சரிங்கண்ணா.
ஆமாம், நல்ல ஒரு கிளிக்கொம்பு டைப்பான மாடுங்கண்ணா. மாடு நல்லா வெயிட், ரட்டை முதுகு மாடு.
சரிங்கண்ணா. ஆ
கன்று போடுறதுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஃபுல்லாக இதெல்லாம் மடி வச்சு தான் கன்று போடும்.
ஆ
நல்லா காம்பு வந்து நல்லா பட்டன் காம்பில் நல்லா கறக்கிறதுக்கு ஈஸியான காம்புங்க.
ஆ சரிங்கண்ணா.
மாடு வந்து ரெண்டா நீத்து ஆறு பல்லுந்து கடமுளப்பு, நல்லா கிளிக்கொம்பு டைப்பில் நெத்தி வெள்ளையில், தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இருக்காங்கன்னா கறவை வந்து ஒரு பதினெட்டு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம் மாட்டுக்கு.
ஆ ஆ சரிங்கண்ணா. பதினெட்டு கொடுத்துடலாண்ணா.
ஆமாம், தேவைப்படுறீங்க கூப்பிடுங்கன்னா எடுத்துக்கலாம்.
சரிங்கண்ணா. காம்பு நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்குங்களா?
ஆமாம், ரோஸ் காம்பு நல்லா இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. இது எத்தனை வீத்துண்ணா இது?
ஆனால் இது ரெண்டாவது ஈத்துங்க, ஆறு பல்லு வந்து கடமுளப்பு இப்போ தான் ஸ்டார்டிங்ண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
சட்டையில் மூணா நீத்துங்கண்ணா, ஒரு கிளிக்கொம்பு டைப்பில் சுழி சுத்தமான மாடு.
சரிங்கண்ணா. ஆ ஆ
மாடு வந்து ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் ஒரு நாளைக்கு கறக்கூடிய மாடு. கன்று போடுறதுக்கு இன்னும் பத்து நாள் ஆகுன்னா இதெல்லாம் ஃபுல்லாக மடி வச்சு தான் கன்று போடும்.
ஆ சரிங்க. சரிங்கண்ணா. ஆ இன்னும் நல்லா ம மடி இன்னும் லூஸு அந்த அளவுக்கு இருக்குங்களாட்டு.
ஆமாம், இது ஆமாம் இது எல்லாமே இன்னும் ஃபுல்லாக மடி வச்சு தான் மாடு கன்று போடுங்க.
சரிங்கண்ணா.
ஸோ ப காம்பு அதே மாதிரி ரோஸ் காம்புலாம் நல்லா தெளிவாக அமைஞ்சிருக்கும்.
ஆ
இந்த மாதிரி தண்ணி தீனிக்கு எதுக்குமே பிரச்சனை இல்லைங்க. சுழி சுத்தமான மாடு.
சரிங்கண்ணா.
ஸோ தேவைப்படுறீங்க இந்த மாடு அவைலபிள் இருக்குது, கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அண்ணா இந்த மாடை பற்றி அப்படியே சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஜெர்சிங்கண்ணா.
ஜெர்சி மாடுங்களாண்ணே?
ஆமாம், ஜெர்சி. அதனுடைய மூஞ்சமைப்பை பாருங்கள்.
ஆ ஆ
ஸோ ஒரிஜினல் ஜெர்சின்னு ஏன் சொல்கிறோன்னா இதனோட மூஞ்சமைப்பு தான். இந்த ஆமாம், முகத்தை வச்சு தான்.
முகாம்சத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கும்.
இந்த கிளிக்கோம்பு டைப்பு, இந்த ஃபேஸோட கட்டு, ஓகேங்களா, இந்த தாடை, இதெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்லுவோம்.
ஆ சரிங்க. ஆ ஆ சரிங்கண்ணா.
மாடு அந்த அளவுக்கு நல்லா வெயிட் மாடுங்கண்ணா, சின்ன மாடு கிடையாது.
ஆ
நல்ல மடி செட்டு. இப்போ வச்சுக்கிறது அரை மடி தாங்கண்ணா.
அரை மடியில் தான் இருக்கா அப்படியே?
ஆமாம், அரை மடி தான். இன்னும் ஃபுல் மடியெல்லாம் வச்சதுன்னா மாடு கண்ணில் பார்க்க முடியாது.
ஆ
இதெல்லாம் ஃபுல்லாக மடி வச்சு தான் கண்ணு போடும். நல்லா காம்பு வரிசை, கை கரைக்கு மிஷின் கரைக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இல்லை. கரை வந்து நேராக பத்து பத்து அசால்ட்டாக கறக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
இந்த மாதிரி நான் அவைலபிள் இருக்குன்னா தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. அண்ணா இந்த மாடை பற்றி எப்படியே சொல்லுங்கண்ணா.
நான் இந்த மாடு பார்த்தீங்கன்னா இது ஜெர்சி டைப்பில்,
சரிங்கண்ணா.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு லை ஒயிட் வந்து அங்கங்கே லைட்டாக இருக்கும்.
ஒயிட் பேட்ச் அங்கங்கே அடிச்சிருக்காடி.
ஆமாம், மாடு வந்து நல்லா வெயிட் மாடுங்கண்ணா.
ஆ
ரெட்டை முதுகில் மாடு கண்ணு போகிறதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
சரிங்கண்ணா. ஆ ஆ சரிங்கண்ணா.
நல்லா காம்பு வரிசை. ஸோ இந்த காம்பு பார்த்தீங்கன்னா இன்னும் பட்டன் நல்லா பட்டி ஊசிக்காமல் நல்லா தெளிவாக விழுந்திருக்கும். இன்னொரு பதினஞ்சு நாள் ஆனால் தான் ஃபுல் லோடு ஆகுங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
இப்போ மடி கம்மியாக இருக்குது.
இந்த என்ன மடி இப்போ தான் வைக்க ஆரம்பிக்கிறாங்களாட்டு.
ஆமாம், இப்போ மடி கம்மி. பட் ஆனால் மாடு நல்லா வெயிட்டு கணத்தில் நல்லா தெளிவாக இருக்கும்.
சரிங்கண்ணா.
இந்த மாடு ஒரு பதினாலு பதினேழு லிட்டர் நல்லா தேர கேரண்டி கறக்கூடிய மாடு.
சரிங்கண்ணா.
பல்லு வந்து ஆறு பல்லு வந்து கடை முளைப்புங்க.
ஆ ரெண்டாம் நீத்து தான்.
ரெண்டா நீத்து. ஆமாம், சுழி சுத்தமான மாடு, நல்லா நெய்க்கட்டான மாடு.
மாடு நல்லாண்ணா, இளம் மாடு தான்.
ஆமாம், நல்லா ஃபுல்
மாடு வச்சுன்னா இன்னும் ஒரு எப்படி ஒரு ஏழு டீத்துக்கு வச்சுக்கலாங்கண்ணா.
தாராளமாக வச்சுக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்க.
ரட்டை முதுகுல நல்லா தெளிவாக விழுந்துருக்குங்க.
ஆ ஆ சரிங்கண்ணா.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டாக் இருக்குது.
குணமனும் நல்ல குணமனுங்களாட்டு.
குணமும் நல்ல குணம் இருக்குது.
சரிங்க.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாங்க.
ஆ சரிங்கண்ணா.
சரி.
அண்ணா வர வாரம் நம்மளோட பண்ணையில் பசுமாடுங்க தான் ஜாஸ்தி இருக்குது. இந்த வாரம் ஒரு எருமை கொண்டு வந்துருக்கீங்க. இந்த எருமை பற்றி எப்படியே சொல்லுங்கள். இது என்ன ப்ரீட் டைப்புண்ணே?
ஆனால் ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு எருமை தான்.
ஆ சரிங்கண்ணா.
ஆனால் உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம முர்ரா உழுந்துக்கிற மாதிரி நல்லா உடம்பு கட்டில் விழுந்துருக்கும்.
ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதே மாதிரி எருமையில், இந்த எருமையில் நான் ஸ்பெஷல் என்ன சொல்லணும்னா இந்த மடி குணம்தான்.
ஆ ஆ ஆ குணமனத்தில் அந்த அளவுக்கு நிற்காது.
எந்த ஒரு எருமையும் வந்துட்டு இந்த மாதிரி குணத்துக்கு விடாது. ஆமாம், சென்னையில் வந்துட்டு நம்ம தொடவே விடாது. இது நல்ல குணங்கன்னா மூணாவது கன்று.
அதே தான் அதே தான். ஆ சரிங்கண்ணா.
ஸோ நம்ம லோக்கலில் இருந்தது. ஸோ நம்ம மாடு எடுத்துகிட்டு போயிருந்தார் நம்ம கஸ்டமரு.
ஆ
அவர் அவங்களுடைய மா மாடு எடுத்ததுனால ஒன்று கொடுக்கலான்னு சொல்லி இது கொடுத்தாரு.
சரிங்கண்ணா.
குணத்தில் நல்ல குணம் மாடு.
ஆ ஆ
எருமை வந்து நல்லா தண்ணி தீனிக்கு எதுக்கும் பிரச்சனை இல்லை. இந்த எருமை வந்து நாலு நாள் எட்டு லிட்டர் பால் கறக்குங்கன்னா, ஆமாம், இன்னும் கன்று போட ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது.
சரிங்கண்ணா. எட்டு லிட்ரு. ஆ சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
விலை இதுக்கு ஓப்பனாக சொல்லி போகிறேன், அறுபத்தையாயிரம் ஃபிக்ஸ்டு ரேட்டு.
ஆ சரிங்கண்ணா.
தேவைப்படுறீங்க கூப்பிட்டு எடுத்துக்கலாம்.
சரிங்க.
இதுலேருந்து ஒரு ரூபா குறைக்க மாட்டேன். ஸோ இந்த தேவைப்படுறீங்க கூப்பிடுங்க, புக் பண்ணிக்கோங்க, எடுத்துக்கலாம்.
ஆ ஏன்னா எருமையில் இந்த அளவுக்கு கண்ணு ஈன்றதுக்கு முன்னாடி ஒரு குணமனத்தில் கிடைக்கிறது.
ஆமாம், இந்த மாதிரி வெயிட்டு நல்ல வெயிட் எருமை, நல்ல வெயிட் எருமை.
ஆ சரிங்கண்ணா.
ஸோ தேவைப்படுறீங்க கூப்பிடுங்கன்னா எடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா. இது இப்போ பல்லுங்கண்ணா எத்தனை கடை சேர்ந்துருக்குங்களா?
ஆனால் கடை சேர்ந்துருச்சுங்க.
சேர்ந்துரு.
கண்ணு வந்து மூணாவது கண்ணுங்க.
மூணாவது கண்ணுங்க.
ஆமாம்.
சரிங்கண்ணா.